இது எல்லாம் நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
எங்க இது?
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. ஐயோ, அது பயங்கரமா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்குப்பா.
நம்ம பசங்க எல்லாரும் திருந்தணும்னு நினச்சி இன்ஸ்டாக்குள்ளே போனோன்னா கண்டிப்பாக கெட்டு போய் தான் வெளியே வருவானுங்க. ஏன்னா இப்படிப்பட்ட ரீல்ஸ் தான் இன்ஸ்டா ஃபுல்லாகவே இருக்குது. முன்னாடி மாதிரிலாம் இல்லை, இப்போ எல்லாமே இந்த டைப்பு தான்.
நல்லா இருக்க மாட்டானா நீ? டிக்டாக் பண்றோம். நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
இவன்டா. ஆமாடா இவன்டா.
இது யாருன்னு உங்களுக்கு தெரியுதா? தெரியலையா? சரி, இப்போ மட்டும் தெரியுதா? இப்பவும் தெரியலையா? சரி, இந்த வீடியோ பாருங்க, அப்போ மட்டும் தெரியுதான்னு பார்ப்போம்.
அங்கே பாரு.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்க.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாங்க.
நல்லா ஹல்க்குக்கு தங்கச்சி மாதிரி இருக்கா. ஆனால் என்ன கலர் மட்டும் தான் பச்சை கலர் இல்லை, மற்றபடி ஹல்க்கு தங்கச்சி தான். எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ தெரில. கல்யாணம் பண்ணுறவன் அப்படியே பின்னாடியே லாந்துவான்.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது. சமத்த ஒரு மூலையில குத்த வச்சு உட்கார்ந்திருக்கணும்.
அடங்கொம்மால.
இருப்பதெல்லாம் போதும், திண்டுக்கல் ரீட்டாவா வர சொல்லுங்கடா, வர சொல்லுங்கடா.
பாஸ் பாஸ், ஆடுறது திண்டுக்கல் ரீட்டா தானே?
இவாள மாதிரி பொண்ணுங்கள்லாம் அப்படி காமிச்சிட்டு ரீல்ஸ் பண்ணுறதை தடுக்கணும்னா கண்டிப்பாக இன்ஸ்டாக்கு காப்பிரைட்டுன்னு ஒன்று தேவை. ஏன்னா எல்லா இடத்துலையும் காப்பிரைட் இருக்குது, அந்த இன்ஸ்டாவில் மட்டும் தான் காப்பிரைட்டே கிடையாது. அதை மட்டும் கொண்டு வந்தால் தான் இவங்க டான்ஸ் எல்லாம் தடுக்க முடியும்.
செத்த சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க?
என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு.
இந்த வீடியோவில் அந்த பொண்ணு அந்த பாலை எத்தனை வாட்டி கிக் பண்ணுச்சுன்னு மட்டும் கரெக்டாக சொல்லிருங்க பார்ப்போம். சொல்ல முடியாதுல்ல, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் எதை பார்ப்பீங்கன்னு.
பாட்டு படிச்சு தான் எல்லாரையும் கொல்றான்னு பார்த்தா டான்ஸ் ஆடியும் கொல்றான். இந்த பாட்டுக்கு டான்ஸ் வந்து செம்மையாக தான் இருக்கும். நீங்கள் வேணால் அந்த ரெண்டு டான்ஸையும் பாருங்களேன். டான்ஸில் ஏதாட்டும் ஒரு ஸ்டெப் ஆட்டும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ஒன்று கூட கரெக்டாக இல்லை. நீ பாட்டுக்கு பாட்டு போட்டு நான் பாட்டுக்கு ஆடுறேன்னு ஆடிட்டு இருக்கு. பாட்டு பாடி தான் கொள்ளுதுன்னு பார்த்தா டான்ஸும் ஃபெயிலு.
தம்பி ஃபெயில் ஆயிருக்க, நீ ஃபீல் பண்ணும்டா. அடுத்த தடவை பாஸ் பண்ணு போ.
ஆளு ஜம்முன்னு நல்லா தானே இருக்கா? ஆளு ஜம்முன்னு நல்லா தானே இருக்கா?
கண்ணாடி சார் அது.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு. ஆமா, இவளுக்கு ஏன் இப்படி புத்தி கெட்டு போச்சு? ஊர் உலகத்துல எத்தனையோ பொறுக்கி இருக்கான்.
காணமே.
நான் தான் இருக்கேன்ல.
நீ மட்டும்தான் இருக்க, நான் வேஸ்ட்.
அதாவது உங்களை மாதிரி ஒரு பொண்ணு பொண்டாட்டி வந்த பிறகு உங்கள் ஹஸ்பண்ட் வந்து உங்களை விட்டுட்டு இன்னொரு பொண்ணை சைட் அடிக்கானா அவன் சத்தியமாக ஒரு ஆண்மை உள்ள ஆண்மகனாக இருக்கவே மாட்டான்.
டேய், நாட்டுல அவன் பொண்டாட்டி கூட வாழ ஆசைப்படுங்கடா, அடுத்தவன் பொண்டாட்டி கூடவே வாழ ஆசைப்படுறீங்கடா. யோ மிலிட்டரி, இவனோட சொல்லி குத்தம் இல்லையா? இவனுங்க சும்மா இருக்க மாட்டேங்கிறாங்களே.
Hey, y'all, come look at this.
என்ன என்ன எழவி அது?
இந்த ஆப்பிரிக்கா ஆதிவாசி இருக்காங்க தெரியுமா, அவங்க கூட இந்த அளவுக்கு மேக்கப் போட மாட்டாங்க. அதை விட கொடூரமாக தான் இருக்குது. எல்லாரும் இன்ஸ்டாக்கு பலூனு பீரை காமிச்சிட்டு இருக்கும்போது இது மட்டும் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக ரீல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கு. ஆனால் ஒன்று, இதை நான் வந்து ஃபோனு கிட்ட வச்சு பார்க்கல, கொஞ்சம் தள்ளி வச்சு தான் பார்த்தேன். அப்படி கிட்ட வச்சு பார்த்தா நான் உண்மையாகவே காய்ச்சல் வந்திருக்கோம்.
என்ன சார்பு போட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கேன். இருக்கட்டும், யூஸ் ஆகும்.
மாமங்கார ராத்திரி வந்தா மடியில கட்டிக்க, மாமன் சொன்ன சங்கதி எல்லாம் மனசுல வச்சு.
அழகாதனடா இருக்கு.
என்னமாச்சு அம்மா? ஏமா அப்படி பேய் அரைஞ்ச மாதிரி வந்திருக்க? அம்மா என்னாச்சு சொல்லுமா?
உங்களை மாதிரி தான் நானும் இவங்கள பொம்பளை நினச்சேன். ஆனால் இவங்க பொம்பளை இல்லை, இவங்க ஆம்பளை.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
போன வீடியோவில் கூட இவங்களை ஆண்டின்னு வேறு மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஆனால் இவங்க பொம்பளை கிடையாது, இவங்க வந்து ஆம்பளை. அது இல்லாமல் ஆம்பளையாக மாற 3 லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. ஆம்பளையாக பிறக்க வேண்டிய ஆள் இல்லை, பொம்பளையாக பிறக்க வேண்டிய ஆள் ஆம்பளையாக பிறந்துட்டாங்க.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப
வணக்கம் சார்.
வணக்கம் சார். எஸ்.
இங்க சரக்கு இருக்குமா?
யா.
சரக்கு.
எங்க போறீங்க?
அதான் போய் கேட்டு வந்துடுறோம்.
சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வாங்க, எங்கேயே வெயிட் பண்ண.
கிடைக்குமா?
तुम्हारा शक्ल देखो, तुम्हारा दिमाग नहीं।
நம்ம சிரிச்ச வாயி ஒரு காலத்தில் எப்படிலாம் ரீல்ஸ் பண்ணிட்டு இருந்துச்சு. அருந்ததிலாம் பார்க்கணும் வெறித்தனமாக இருக்கும், அப்படி பைத்தியம் மாதிரியே பண்ணுவாள். ஆனால் இப்போ பைத்தியம் தெளிஞ்சு போய் நல்லா ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கு, பார்க்கவே முடியல. எல்லாரும் விண்டேஜ் சிரிச்ச வாயி தான் மிஸ் பண்ணுறாங்க.
மல்லிதான் பேர் புஷ்பவல்லிதான், எனக்கு அவுத்த புட்டா ரொம்ப பேரு கடனை சொல்லிதான்.
அங்க பாரு, அவன் மட்டும் எப்படி பாக்குறான்னு. ஏன்டா அப்படி குறுகுறுன்னு பாக்குற? ஆஹா, அவனா நீ?
You there?
Yeah, I am that Maggie who came on the stage.
Maggie? அது என்ன மேகி?
ஃபோன் பண்ண 2 மினிட்ஸ்ல நான் ரெடி ஆயிடுவேன்.
டேய் பசங்களா, உங்களுக்குலாம் என்னடா ஆச்சு? ஆம்பளை யாருக்கோ பிடிக்கலையா? எங்கே பார்த்தாலும் பொம்பளை கட்ட போட்டே போகிறீங்களாடா. உங்களுக்குலாம் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான்டா. உங்களுக்கு நான் இதான் சொல்லுவேன்.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
ஹலோ, என்ன கொஞ்சம் ரொம்ப ஓவராக போறீங்க? போனா போச்சு போனா போச்சுன்னா ஓவராக போயிட்டீங்க. என்ன கமெண்ட் இந்த மாதிரி என்ன பண்ணிட்டு?
செருப்பு பிஞ்சு. அப்படிதான் நான் பேசுவேன்.
இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது.
குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம். கேட்டியா கண்ணு? அப்பா சொன்னதை கேட்டியா? நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
கீழே ஏதோ பர்பி கிடக்குது.
என்ன கமெண்ட் இப்படிலாம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்னு நினச்சிங்களா? ஏங்க இப்படி கமெண்ட் பண்ணுறீங்க? இது கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல.
பின்றியடா, எம்ஜிஆர் பார்த்திருக்கேன், சிவாஜியை பார்த்திருக்கேன், ரஜினியை பார்த்திருக்கேன், கமலை பார்த்திருக்கேன். உன்ன மாதிரி
நல்லா பாகிஸ்தான் மேலே ஏவக்கூடிய அணுகுண்டு மாதிரி இருந்துக்கிட்டு நம்ம அண்ணன் வந்து அண்ணியன் மாதிரி மாற ட்ரை பண்ணுறாராம். அண்ணே அதான் மூஞ்சிலேயே பூமர்னு எழுதி விட்டிருக்க, எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாமல்? நம்ம மூஞ்ச பார்த்தா ரவுடின்னு எவனா நினைப்பானா?
இப்படி பண்றியே? ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான் பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.